அண்மை செய்தி. சமூக வலைதளங்களில் நிர்வாகிகள் பொறுப்புணர்ந்து பேச வேண்டுமென மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் mk stalin எச்சரிக்கை விடுத்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். திமுக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமூக வலைதளங்களில் பொறுப்புணர்ந்து பேச வேண்டும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk stalin நிர்வாகிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு முதலமைச்சர் mk stalin மாவட்ட செயலாளர்களுக்கு சில எச்சரிக்கைகளை விடுக்கப்பட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக திமுகவில் அமைப்பு ரீதியாக ஒன்றியங்கள் பிரிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஒன்றியங்கள் பிரிப்பு பட்டியலை மாவட்ட செயலாளர்கள் மே 7ஆம் தேதிக்குள் தலைமைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். சார்பு அணி நிர்வாகிகள் சார்பு அணியில் மாற்றங்கள் ஏதேனும் செய்ய வேண்டியிருந்தால் அதற்கான பட்டியலை மே 15ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணியில் கவனம் செலுத்தி சரியாக செயல்படுங்கள் என்று நம்பிக்கை இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். சமூக வலைதளங்களில் நிர்வாகிகள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும் எனவும் கேமராக்கள் நம்மை சுற்றி இருப்பதை அறிந்து பொறுப்புணர்ச்சியுடன் பேச வேண்டும் என்று முதலமைச்சர் mk stalin எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சமூக வலைதளங்களில் நிர்வாகிகள் பொறுப்புணர்ச்சியோடு பேச வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். திமுக அரசின் சாதனைகளை மக்களிடம் அதிகம் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு என்பது நிர்வாகிகளுக்கு தான் இருக்கிறது எனவும், எனவே பொறுப்புணர்ந்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mk stalin எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
தகவலுக்கு நன்றி செலினா.